ஆமா, எல்லாம் கீழே கீழே இருந்து கீழே இருந்து வண்டி வந்தோம்.
வந்து
சார், அடிக்க
சரி, அடிக்கிற டைம் கொடுங்க சார்.
போயிட்டு வாங்க.
நீங்க இருங்க, அடிக்கிற டைம் கொடுங்க.
கீழே போய் டீ சாப்பிட்டு பாருங்க. ஒட்டி சொல்லியாச்சு. 13 சார் சொல்லிட்டு வாங்க. 13ஆம் தேதி.
மாத்தி மாத்தி பேசுறாரு அவரு. உள்ள இருக்காரு. 10 நாளா வர்றா, போன் அடிச்சு எடுக்கல தானே? இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது. டிடி அவரே என்ன சொன்னாரு? டிடி
தேவையில்லைன்னு தானே ஆபீஸ்ல வச்சுட்டு வந்தேன்.
இன்னைக்கு வந்து சொல்றாரு அது வேணும் இது வேணும்.
நம்மளாம் கையில வச்சிருக்கோம்.
தட்டி கொண்டு வந்து வரலாம். என்ன கணக்கு?
13ஆம் தேதி போய் எல்லாம் சொல்லிட்டு 13ஆம் தேதி ஏலம் தள்ளி வைக்கப்படும் சொல்லிட்டு சார். என்ன மூணு கண்டிஷன் சார். சார், 7 கண்டிஷன் எது? டிடி பிளஸ் இந்த கண்டிஷன் எல்லாம் தெரியும் சொல்லிட்டாங்க.
இப்ப என்ன கண்டிஷன் உங்களுக்கு பேப்பர் எல்லாம் பண்ண முடியுதா?
இது பல கூட அளவு ஆகும் இல்ல.
நோட்டிபிகேஷன் ஒட்டினீங்களா?
ஒட்டியாச்சு, ஒட்டாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு.
எங்க ஒட்டினீங்க? எங்க ஒட்டினீங்க? ஒரு ஒட்டனை காட்டுங்க சார்.
எல்லாம் தகவல் சொல்லிட்டு தானே இருக்க சார். உங்கள்கிட்ட தகவல் சொல்லிட்டா வந்தாச்சு சார்.
ஒட்டினதை காட்டுங்க.
தகவல் சார், சார் எல்லாம் தகவல் சொல்லியாச்சு.
இவர் பொய் சொல்றாரு. ஒட்டினதை காட்டுங்க. வாங்க வாங்க.
எல்லாம் ஒட்டு தகவல்.
எங்க ஒட்டினீங்க?
எது எங்க சார்?
எங்க ஒட்டினீங்க? நோட்டிபிகேஷன் எங்க சார் ஒட்டினீங்களா?
ஏழு எங்களுக்கு நாங்க எங்க நாங்க இதுல போகணும்னு அவசியம் இல்லை.
நோட்டீஸ் போர்டில் ஒட்டினீங்களா சார்?
எல்லாத்துக்கும் வந்து எழுதியாச்சு.
ஒட்டினீங்களா? ஏலம் விட்டுருமா? ஒட்டாம ஏலம் விட்டுருமா?
மர வியாபாரிகளுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியாச்சு.
சார் நோட்டிபிகேஷன் எங்க சார்?
எல்லாத்துக்கும் தகவல் சொல்லியாச்சு.
சார் நோட்டீஸ் போர்டில் நீங்க ஒட்டினீங்களா?
எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. இது எங்களுக்கு அது அவசியம் இல்லை, கொட்டணும்னு அவசியம் இல்லை.
நோட்டீஸ் போர்டில் ஒட்டினீங்களா? அப்புறம் பேசுங்க.
எது?
நோட்டீஸ் போர்டில் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னா
நீங்க
வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க. நோட்டீஸ் போர்டில் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லையா?
ஒட்டுற தேவையில்லையா?
13ஆம் தேதி ஏழாம் சொல்லியாச்சு.
முதல் கட் பண்ணுங்க.
13ஆம் தேதி
ரெக்கார்ட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க. நீங்க போடுங்க சார். சார் சார் சத்து ஒதுங்க சார். நோட்டீஸ் போர்டு ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லையா?
இங்க சும்மா இருக்கு சார்.
இது என்ன பேச்சப்ப?
13ஆம் தேதி ஏழாம் போடுறாங்க.
இல்ல இவர் சார், நீங்க நேற்று டிடி எடுத்து வர சொன்னீங்க.
13ஆம் தேதி ஏழாம் போடுறாங்க. 13
இப்ப 13ஆம் தேதி ஏலம் தள்ளி வச்சிருக்கீங்களா?
13ஆம் தேதி ஏழாம் ஏழு நோட்டீஸ்ல ஒட்டி ஏழாம் தள்ளி வச்சாச்சு.
நோட்டிபிகேஷன்ல ஒட்டுங்க. ஏலம் தள்ளி வச்சாச்சா விடு.
13ஆம் தேதி ரைட்.
மறு சட்டை கூடாது.
இல்லை, விட்டல விட்டல
அதெல்லாம் பார்த்துங்க. அப்புறம்
அண்ணா, அது நோட்டீஸ் கொடுக்க சொல்லுங்க.
13ஆம் தேதி
அது நோட்டீஸ் கொடுக்க சொல்லுங்க. எழுத்துப்பூர்வமா கொடுக்க சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேரையும் நான் 100 முறை சொல்றேன்.
அளந்து
எழுத்துப்பூர்வமா கொடுக்க சொல்லுங்க. எதா இருந்தாலும்.
அதுலயும் நீங்க சொல்லல. இதுலயும் நேற்று டிடி இருங்க சார். அந்த மாதிரி கேட்டுட்டு தான் நாங்கள் எடுக்க போறோம்.
13/2க்கு ஏலம் தள்ளி வைக்கப்படுது.
நல்லா தான்
எல்லாம் மூணு கண்டிஷன் சார். மூணு கண்டிஷன்.
100 போடுங்க.
ஒன்னு வந்து 250 மரங்கள் வெட்டி வைக்கணும்னா ஜிஎஸ்டி சொல்லிட்டு இன்னொன்னு அப்படிலாம் இல்லை சார்.
உங்க சௌகரியத்துக்கு திமுகவே சார் இருங்க சார், இருங்க. உங்க சௌகரியத்துக்கு சொல்லுங்க.
மூணாவது கண்டிஷன் 10,000 டிடி. மொத்தம் மூணு கண்டிஷன் தான் சார்.
எழுதி ஒட்டுங்க, எழுதி ஒட்டுங்க, எழுதி ஒட்டுங்க, ஒட்டுங்க.
13ஆம் தேதி வந்து எழுதி ஒட்டி சார். நீங்க நான் வந்து ஒட்டி வைக்கிறோம் சார். ஒட்டி விட்டுருவோம் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். சிவகங்கை மேலூர் ரோடு விரிவாக்க பணி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கான மரங்கள் ரெண்டு பக்கமும் இருக்கு. இந்த மரங்களை வெட்டுற ஏலம் எங்களுக்கு தெரியாம முறைகேடா ஏற்கனவே ஒதுக்கி மரத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது முறை இன்னொரு பார்ட்டு வெட்டுறதுக்கு டெண்டர் நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. ஒரு வாரமாக நாங்கள் அலைஞ்சோம். அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அதிகாரி ஏடி சையத் இப்ராஹிம் இதில் ஏதோ மறைமுகமா உள்ளடி வேலை பார்க்குறாரு. இவர் வந்து ஒருவேளை நாங்கள் பிஜேபிங்கிறதுனால எங்களை இக்னோர் பண்ணுறாரான்னு தெரியல. ஒருவேளை இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது ஏலம் நடக்கிறத நாங்கள் ரொம்ப கடுமையாக அவருக்கு நெருக்கடி கொடுத்ததுக்கப்புறம் நேற்று சாயந்தரம் எங்களை எல்லாரும் டிடி எடுத்துட்டு வர சொன்னார். இன்னைக்கு டிடி எடுத்துட்டு வந்துட்டோம். டிடி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த டெண்டரை நிறுத்துறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அவர் வந்து இந்த மாவட்ட திமுக நிர்வாகிகளோட கைகோர்த்துக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கு உண்டான இழப்பீடு வரக்கூடிய வேலைகளை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இதை உடனடியாக இவருக்கு மேல உள்ள அதிகாரிகள் தடுத்து நிறுத்தணும். திருத்திட்டு இப்போ 13ஆம் தேதி டெண்டர்னு சொல்றாங்க. அது முறையா நடக்கணும். நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும். எலிஜிபிலிட்டி உள்ளவங்களுக்கு ஒரு ஏலம் ஒதுக்கிட்டு எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷன் இல்லை.
இதனால என்ன பிரச்சனை ஏலம் அந்த மாதிரி கொடுக்கறதுனால?
கவர்மெண்ட்டுக்கு இழப்பீடு இல்லை, கடுமையான இழப்பீடு. கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா வரக்கூடிய 20-30 லட்ச ரூபாய்க்கு வேண்டிய மரத்தை 5 லட்ச ரூபாய்க்கு வித்தியன்னா கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வருமானம் போகுது இல்லை. இது யாரோட காசு? நீங்க நியாயமா பொது ஏலம் நடத்துங்க. யாருனால முடியுதோ அவங்க அதிக விலைக்கு கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு போறாங்க. அதை ஏன் அவர் சையத் இப்ராஹிம் வந்து கெடுக்கிறாரு? அதை கெடுக்கிறதுக்கான காரணத்தை சையத் இப்ராஹிம்கிட்ட நீங்க வந்து மேலதிகாரிகள் கேட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
உங்க பேர் என்ன?
நன்றி. MR Udaya, Sivaganga நகர் தலைவர்.